வணக்கம். நல்வழியில் பாடல் ஆறு. தலைப்பு பசி மிகவும் கொடியது. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏல் என்றால் ஏலாய், ஒரு நாளும் என்னோ வறியாய் இடும்பை கூர் என் வயி வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. பொருள்: மிக்க துன்பத்தை தருகின்ற என் வயிறே, ஒரு நாள் உணவு கொள்ளாமல் விட்டுவிடு என்றால் விடமாட்டாய். இரண்டு நாட்களுக்கு சேர்த்து சாப்பிட்டு விடு என்று சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாய். உணவுக்காக உணவுக்காக நம்ம படுகிற இந்த துன்பங்களை ஒரு நாளும் நீ அறிய மாட்டாய். உன்னோடு சேர்ந்து வாழ்வது மிகவும் கஷ்டம். வயிறுகிட்ட அவ்வையார் பாடுகிற பாடல். பாடல் பாருங்க. ஒரு நாள் உணவை சாப்பிடாம இரு அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிற. சரி, ரெண்டு நாளுக்கு உணவு கிடைக்குது சேர்த்து சாப்பிட்டு வச்சுக்கோனாலும் சாப்ப அப்படியும் பண்ணிக்க மாட்டேங்கிற, ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிற. உன்னை வச்சுட்டு நான் படுற பாடு அப்படின்னு அந்த அம்மா பாடுறாங்க. பாடல் பாருங்கள் மீண்டும். ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏல் என்றாய் ஏலாய், ஒரு நாளும் என்னோ வரியாய் இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. மிக சிறப்பான ஒரு பாடலை. நன்றி. அடுத்த பாடலை நம்ம சந்திக்கலாம்.